जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्। गुरुर्ब्रह्मा।
ஸ்ரீனிவாசா வெங்கடாலபதே ஏழுமலையானே மகாலட்சுமி மகாகணபதி மகமாயி அம்மா அத்தா ஆண்டவளே ஈஸ்வரா முருகா ஈஸ்வரா. ம்
தாத்தா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எழுந்திருமா, எழுந்து. தீர்க்காயுசோட திரகாத்திரத்தோட நீ எல்லா நன்மையும் பெற்று நல்லா இருக்கணும். வா சண்முகநாதா. அப்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். என்ன ஒரே ஒன்னா சேர்ந்து வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, அதனாலதான் உங்களை பார்க்க வந்தோம். எந்த எந்த ஜாதிக்காரங்க எந்த எந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. அதனாலதான் உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தோம்.
அப்படியா சண்முக சுந்தரம்? அதாவது எங்க அப்பா காலத்துல நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் தனித்தனியா பூஜை செய்துகிட்டு இருந்தாங்க. ஆனா நான் தர்மகர்த்தாவா இருக்கிற வரைக்கும் அது நடக்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, நாம தனித்தனியா வழிபட்டாலும் அம்பாள் ஒருத்தியத்தானே வழிபடுறோம். போன வருஷம் ஒரு தப்பு நடந்து போச்சுங்கிறதுக்காக மாத்திக்கிடணுமா? ஆனா நான் தர்மகர்த்தாவா இருக்கிற வரைக்கும் வித்தியாசம் பார்த்து கோவிலுக்கு சேவை செய்ய என் மன இடம் தரல. அதனால இந்த வருஷத்துல இருந்து உங்கள யாராவது இந்த பொறுப்பெடுத்து நடத்துங்க. ஆமா பெரியசாமி, உன் பையனுக்கு பொண்ணு பார்த்திருக்கிறாப்புல இருக்கு.
ஆமாங்க ஐயா, அவனோட பட்டணத்துல படிச்ச பொண்ணு.
அப்படியா? பொண்ணு என்ன ஜாதி? என்ன சண்முகம், பொண்ணுக்கு வக்கீலுக்கு படிச்ச பையனா பார்த்திருக்க போல இருக்கு.
ஆமாங்க ஐயா.
அப்படியா? உன் ஜாதிக்கார பையனா? கேட்டியாடா? ஊருக்கு தான் உபதேசம், தனக்கு இல்ல. இவங்க பேச்ச கேட்டு உன் கூட பிறந்தவளை ஒதுக்கி வச்ச. இப்ப இவங்களை பாத்தியா? உனக்கு என்ன பெத்தவன் நான்டா, என் மனசு கேட்கலையே. இருந்தாலும் உன் வரட்டு கௌரவத்துக்காக நான் பெத்த மகளையே இருபது வருஷமா, ஐயோ, உன் ஊர்ல ஜாதி சண்டை, வரட்டு கௌரவம், சீச்சி, இந்த ஊரு வேண்டவே வேண்டாப்பா. இந்த வாழ்ற கொஞ்ச காலமாவது என் பொண்ணோட போய் நான் வாழ்ந்துடுறேன், என் பொண்ணோட வாழ்ந்துடுறேன்.
ஆனா நீங்கெல்லாம் எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சா, நான் செத்தா என் மகன் எனக்கு கொல்லி வைக்க கூடாது, என் மகளோட மகன் தான் கொல்லி வைக்கணும். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். செய்வீங்களா ஐயா? செய்வீங்களா? செய்வீங்களா ஐயா? என் மகளோட மகன் தான் கொல்லி வைக்கணும். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும். செய்வீங்களா ஐயா? செய்வீங்களா? செய்வீங்களா ஐயா?
உங்க அம்மாவுக்கு ஏற்பட்ட மானபத்தை திருடணும்னா நீ என்னோட வந்தா தான் முடியும். பாப்பா போலாம்.
வாயா மருது, நல்லா இருக்கியா? ஏயா உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே? அட பாவிங்களா, இந்த ஊர்லயே நாங்க தான் பெரிய ஆளு, எங்க நிலத்துல வேலை செய்யறவங்க எல்லாம் ஓட்டு போட்டா போதும், நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. இப்ப என்ன ஆச்சு? என் மானம் தான் போச்சியா? ஐயோ, சிங்கப்பூர் சின்ன தம்பினா எட்டு கிராமம் கொட்டடிக்கண்டா, இப்ப தப்படிக்க வச்சிட்டீங்களே. எங்க அப்பா சிங்கப்பூர்ல சம்பாதிச்ச சொத்து, நேரத்துக்கு சாப்பாடு, நினைச்சா ஜாலின்னு இருந்த என்ன கவுத்துட்டீங்களேடா. பணத்தை வாங்கிட்டு ஊர்க்காரன் தான் ஓட்டு போடல, உங்க குடும்பத்தை ஓட்டாவது விழுந்துச்சாடா?
அட நீங்க ஒண்ணு, இவங்க ஊர்ல இவங்க குடும்ப ஓட்டு மொத்தமே இருபது தான்.
இருபதா? பத்தொன்பது ஓட்டு தானே விழுந்தது, ஒரு ஓட்டுங்க.
அந்த ஒரு ஓட்டம் இவர் தங்கச்சி ஓட்டு எப்பவுமே அந்த பசங்களுக்கு தான்.
அண்ணே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்னமுத்து பையன் தானே.
யாரு அந்த ஓடுகாலிக்கு பிறந்தவனா? உன் மாமன் சிதம்பரத்துக்கிட்ட அன்னைக்கே சொன்ன கேட்கல, நடந்தது நடந்து போச்சு. உங்க அக்காளையும் வாத்தியாரையும் வீட்டோட வச்சுக்கன்னு கேட்டானா? கௌரவம் பார்த்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சான். இன்னைக்கு அவ பெத்த புள்ள ஊரை ஒன்னா சேர்த்துக்கிட்டு நம்மள ஒழிக்க பாக்குது.
அவன் நம்மள ஒழிக்கிறதுக்கு முன்னாடி அவனை மட்டும் இல்ல, நம்ம கிட்ட துட்ட வாங்கிட்டு ஓட்டு போடாம ஏமாத்திட்டு போனாங்களே அவங்களையும் சேர்த்து ஒழிக்கிறேன் பாருங்க.
சொல்லாத செய். ஆமா, பங்காளி பாண்டியங்க.
அவனுக்கு வயித்துல அடிக்கிறதுக்கு ஒரே வழி வயல்ல பாயிற தண்ணி. அது இல்லாம ஆக்க போயிருக்கான் என் பங்காளி.